நம்ம பூமியை தாண்டி வேறு எங்காவது உயிரினங்கள் இருக்கிறதா, அதை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றிய ஆய்வு தொடர்ந்து விஞ்ஞானிகளால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆராய்ச்சியில் முன்னணியில் இருக்கக்கூடிய நாசாவும் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை செய்து வருது. அந்த வகையில செவ்வாய் கிரகத்துல உயிரினங்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதற்காக அங்கிருந்து பாறை மற்றும் மண் மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வர நாசா முடிவு செய்திருக்கு. இதுக்காக ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான E S A உடன் சேர்ந்து எக்ஸோமார்ஸ் ரோசலின் பிராங்க்லின் ரோவரை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஏவ முடிவு செய்திருக்கு நாசா. இந்த ஒப்பந்தத்தின் மூலமா செவ்வாயில தரையிறங்கக்கூடிய இந்த ரோவர் அங்கிருக்கக்கூடிய பனி மாதிரிகளை சேகரிப்பதற்காக அதிகபட்சமாக ஆறு புள்ளி ஐந்து அடிக்கு கீழ் தோண்டி மண் மாதிரியை எடுக்கும். பல கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்தின் மூலமா முன்னூறு கிராம் அளவிற்கு மண் மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு நடத்த நாசா முடிவு செய்திருக்கு. இதன் மூலமா செவ்வாய் கிரகத்துல இதற்கு முன்னால உயிரினங்கள் வாழ்ந்ததா என்பது தெரிய வரும் எனவும், இதை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்யவும் நாசா திட்டமிட்டிருக்கு.